தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி கேது தரும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஜூலை 27 2017 நவம்பர் 29 2017 வரைக்கும் இந்த காலத்தில் செவ்வாய் உச்சம் பெறும் மகர ராசியிலேயே செவ்வாயின் சாரத்தில் கேது சஞ்சரிக்க போகிறது ஒரு விதத்தில் யோகமாக இருக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொழில் வளர்ச்சி கூடும். விலகிச் சென்ற சகோதரர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. ஆன்மீக பணிகளில் ஆர்வம் காட்டுவாங்க. உடன்பிறப்புகளோடு சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும். அதே மாதிரி சந்திரன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது நவம்பர் 30 2017 ஆகஸ்ட் 7 2018 வரைக்கும் இந்த காலத்தில் விரயங்கள் கூடுதலாகவே இருக்கும். பண பற்றாக்குறை அதிகரிக்கும். பணம் வந்த மறு நிமிஷமே குழப்பங்கள் அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்தால் இனிய பலன் கிடைக்கும். சூரிய சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஆகஸ்ட் 8 2018 பிப்ரவரி 12 2019 வரைக்கும் இந்த காலத்தில் எதையும் சிந்திச்சு யோசிச்சு செய்கிறது நல்லது. உறவினர் பகை அதிகரிக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் உதவிக்கு நன்றி காட்ட மாட்டாங்க. புனித பயணங்கள் அதிகரிக்கும். முன்னோர் வழிபாட்டை முறையாக மேற்கொள்வதன் மூலம் முன்னேற்றத்தில் ஏற்பட்ட தடைகளை அகற்றிக்கொள்ள இயலும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.